ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் Sureshkumar. இன்னைக்கு வந்து ஒரு வாட்டர் டேங்க் செட்டிங் பண்றதுக்கு வந்திருக்கோம். வாட்டர் டேங்க் கோயம்புத்தூர் பக்கத்துல வந்து கிணத்துக்கடவு அப்படிங்கிற இடத்துல அங்கதான் செட்டிங் நடந்துட்டு இருக்கு. readymade concrete water tank தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு மணி நேரத்திலேயே நமக்கு வந்து வாட்டர் டேங்கினுடைய ஒர்க் முடிஞ்சிரும். இந்த வாட்டர் டேங்க் நீங்க வந்து எங்கெல்லாம் வைக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து அதிகமா கீழே தோண்டும் போது தண்ணி வந்துருச்சு, இல்ல பாறை வந்துருச்சு, பக்கத்துல மரத்தினுடைய வேறு, இல்ல நில அதிர்வு, அந்த மாதிரி இருக்கிற இடத்துல எல்லாம் வந்து நம்ம வாட்டர் டேங்க் வைக்கலாம். அது இல்லாம இப்ப வந்து மண் வந்து ரொம்ப லூஸா இருக்கிற மண் இந்த இடத்துல வந்து கட்டினா வந்து உங்களுக்கு டேங்க் ஏதாவது பாதிப்பு வரும் அப்படிங்கிற இடத்துல, இல்ல எனக்கு உடனடியா ஒரே நாள்ல ஒர்க் முடியணும், நான் வந்து ஒர்க்கர்ஸ் வச்சு வேலை செய்ய முடியாது, எனக்கு மெட்டீரியல் கொண்டு வந்து இறக்கி ஒர்க் பண்ண முடியாது, சிம்பிளா ஒரு வாட்டர் டேங்க் உடனே தேவை அப்படிங்கிறவங்க எல்லாம் வந்து இந்த வாட்டர் டேங்க் நீங்க யூஸ் பண்ணலாம். பாருங்க, இப்ப நான் வந்து சைட்ல தான் இருக்கேன். இங்க வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் தாழ்ந்த ஒரு இடம், கீழே வந்து தோட்டத்தோட தண்ணி வந்துடும். பார்க்கலாங்க, அதை பார்த்துக்கலாம். ஒரு மணி நேரத்திலேயே வாட்டர் டேங்க் வந்து ஃபிட் பண்ணிடலாம், அந்த மாதிரி இருக்கும் நம்ம டேங்க்கு. இப்போ அந்த மாதிரி தான் ஒர்க் நடந்துட்டு இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா இப்போ அந்த சைட்ல வந்து தண்ணி இப்போ தோன்றக்குள்ள ஒரு அஞ்சு அடி தோன்றது தண்ணி வந்துருச்சு. இந்த தண்ணிக்குள்ள தான் நம்ம இப்போ டேங்க் இறக்கியிருக்கோம். நம்ம வாட்டர் டேங்க் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ எப்படி எங்கெல்லாம் இறக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு உடனடியாக ஒரு வாட்டர் டேங்க் வேணும், உடனடியாக எனக்கு ஒரே நாள்ல வாட்டர் டேங்க் செட் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா நம்ம கிட்ட வாட்டர் டேங்க் வாங்கலாம். இப்போ வந்து பாருங்க, இப்போ இந்த சைட்ல வந்து ஒர்க் நடந்துட்டு இருக்கு. இந்த சைட்ல இப்ப கீழே வந்து தண்ணி வர்றதுனால இப்ப கீழே உடனடியா ஒரே நாள்ல காங்கிரீட் போட முடியாது. காங்கிரீட் போட்டு போடுறதுன்னா ரொம்ப சிரமமாயிரும். அதனால ஒரே நாள்ல வேணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து readymade concrete water tank ready பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி டேங்க் எங்கெல்லாம் போடலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ அதிகமா குழி தோண்ட முடியாத இடம், இல்ல குழி தோண்ட தோண்ட தண்ணி வந்துருச்சு, இல்ல பக்கத்துல வந்து மரத்தினுடைய வேர் வருது, இல்ல ஏதாவது நில அதிர்வுகள் எல்லாம் வரும் பாருங்க, அது இல்ல பக்கத்துல வேஸ்ட் வாட்டர் ஏதாவது வரும், வந்து தண்ணி வந்து லேசா கிணிச்சல் அடிக்குது வெளியே வருது அப்படின்னா அந்த வழியை வந்து வேர் உள்ள போயிடும். அப்ப நமக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம டேங்க் எல்லாம் இங்க நீங்க இப்ப பாத்தீங்கன்னா தெரியும், இப்ப பக்கத்துல ஒரு டேங்க் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி பிரிக்ஸ் வச்சு கட்டும் போது பாத்தீங்கன்னா இந்த சைடு கேப் வழியா சின்னதா லீக் இருக்கும். இந்த லீக் வழியா வந்து மரத்தினுடைய வேர் எல்லாம் போய் நம்ம வாட்டர் டேங்குக்குள்ள போய் வாட்டர் டேங்கை வந்து ஹோல்ஸ் போட்டு அந்த தண்ணி எல்லாம் வெளியே லீக் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஆனா நம்மளது வந்து அந்த மாதிரி வராதுங்க. நம்ம டேங்க் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லுமே காங்கிரீட் வாட்டர் டேங்க்கு. இது காங்கிரீட், அதாவது மிஷின்ல போட்டதுங்க. இதெல்லாம் வந்து பைப்பு. இது அப்படியே பாத்தீங்கன்னா இப்போ ஒரு எட்டரை அடி ஹைட் இருக்கு. இது வந்து எட்டரை அடி ஹைட்டு. உள் டயா வந்து பாத்தீங்கன்னா மூணே கால் அடி டயாங்க. இது மூணு பீஸா கொண்டு வந்திருக்கோம். கீழ் கீழே வந்து பாத்தீங்கன்னா முதல்லயே நம்ம தொட்டி மாதிரி போட்டிருப்போம். நீங்க ஆர்டர் பண்ணீங்கன்னா நாங்க வந்து சைட்ல வந்து இறக்கி கொடுத்துருவோம். உங்களுக்கு ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துல ஒர்க் முடிச்சிடும். அந்த மாதிரி தான் நமக்கு வந்து சைட்டுக்கு பக்கத்துல வந்து டெம்போ போற மாதிரி இருக்கணும். பக்கத்துல வந்து எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லை அப்படின்னா நம்ம வந்து இந்த மாதிரி செயின் பிளாக் இந்த மாதிரி செயின் பிளாக் வச்சு இந்த டேங்க் இறக்கிடுவோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சேஃபாக தான் இருக்கும். எந்த ஒரு டேமேஜும் வரக்கு வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி உங்களுக்கு வந்து அவுட்டரில் வந்து தண்ணி லீக் ஆகும் அப்படிங்கிற ஒரு பயமே தேவையில்லை. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஹெவியாக தான் போட்டிருப்போம். இந்த ரிங்கில் எல்லாம் வந்து கம்பி நிறையா இருக்கும். அதே மாதிரி சிமெண்ட்டும் வந்து நிறையா போட்டிருப்போம். ஒன்றுக்கு ஒன்று அப்படிங்கிற ஒரு கலவையில் தான் நம்ம போட்டிருப்போம். நம்ம அடித்தொட்டி வந்து ஃபர்ஸ்டே போட்டதுனால இந்த ஜாயிண்ட்டுக்கு வந்து நம்ம வந்து சிமெண்ட் களிம்பு வச்சு நல்லா ஜாயிண்ட் பண்ணியிருப்போம். இஞ்சி ரெண்டுமே நல்லா ஜாயின் பண்ணியிருப்போம். அது இல்லாமல் வந்து சிமெண்ட் வந்து இந்த மாதிரி கிரவுட் வச்சு நல்லாவே ஒட்டியிருப்போம். அதனால உங்களுக்கு வந்து எந்த ஒரு லீக்கேஜ் வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்னும் மறுபடியும் சேஃப் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து அது கோட்டையம் ஒயிட் சிமெண்ட் இல்லைன்னா பிர்லா ஒயிட் அப்படின்னு சொல்ற மாதிரிங்க, இல்லை சிமெண்ட் பிரைமர் சிமெண்ட் பிரைமர் வந்து ஒரு ரெண்டு கோட் நீங்கள் வந்து இதில் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து லீக்கு சுத்தமாக வராது. இப்பவுமே லீக் வராது. இருந்தாலும் உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு டவுட் வே வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி கூட பிர்லா ஒயிட்டோ இல்லை ஏதாவது ஒரு சிமெண்ட் பிரைமர் நீங்கள் வாங்கி ஒரு ரெண்டு கோட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து லைஃபுக்கும் அப்படியே இருக்கும் இந்த டேங்க்கு. நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த மூணு ரிங்குக்கு மேலே மறுபடி வந்து மூடி போடுவோம். மூடிக்கு மேலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே வந்து சிமெண்ட் வந்து அதிகமாக வச்சு, அதாவது சிமெண்ட் வந்து ஒன்றுக்கு ஒன்று அப்படிங்கிற ஒரு ரேஷியோவில் வச்சு அந்த மட்டி மாதிரி வச்சிருப்போம். மேலே வந்து அந்த கலவையை வச்சு சுற்றிலுமே கலவை வச்சு அதுக்கு மேலே தான் மூடி போட போகிறோம். மூடியை நம்ம பார்த்துடலாங்களா? இப்போ இதுதானுங்க மூடி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு ரெண்டு மேனுவல் இருக்குது. இது வந்து மேலே மூடி. மூடியுமே வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி நல்ல திக்னஸ் இருக்கும். ஒரு ரெண்டரை இன்ச்சு பக்கத்தில் இருக்க திக்னஸ்ஸு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து இன்லெட் அவுட்லெட்டு பைப் எல்லாம் இருக்குது. அதாவது மூணு ஹோல்ஸ் கொடுத்துருக்கோம். மூணு ஹோல்ஸில் உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். மற்றபடி ஹோல்ஸ் சின்னது பண்ணுறதுனால நீங்கள் வந்து கலவை வச்சு பேக் பண்ணிக்கலாம். இல்லாட்டி ஏதாவது ரப்பர் வாசர் மாதிரி வச்சு அதை வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அப்போ நம்ம டேங்கினுடைய ஒர்க் வந்து ஏகதேசம் முடிஞ்சிருச்சு. ஃபுல்லாக ஜாயிண்ட் எல்லாம் வந்து பண்ணிட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டமர் வந்து உள்ள வந்து ஒரு பெயிண்டிங் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதாவது ஒயிட் ப்ரைமர் ஒன்று பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. காங் அதாவது சிமெண்ட் ப்ரைமர் அடிச்சு கொடுங்க அப்படின்னு. நம்ம அதனால ப்ரைமர் அடிச்சு கொடுக்குறோம். எல்லாருக்கும் இந்த மாதிரி அடிச்சு கொடுக்க மாட்டோம். கஸ்டமர் வந்து கேட்டிருந்தாங்க, எங்களுக்கு கொஞ்சம் ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டிருந்தாரு, இது எங்களுக்கு அடிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி. அதனால உங்களுக்கு அடிச்சு கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ வந்து டாப்பு போடுறோம், அதாவது மூடி போடுறோம். மே மூடி போடுறதுக்காக வேண்டி இப்போ வந்து மேலே வந்து சிமெண்ட் அந்த கிரவுட் வச்சுட்டு இருக்கோம் பாருங்க. இது வந்து ஒரு ரெண்டு கோட் அடிப்போம். அதுக்கு மேலே வந்து பாத்தீங்கன்னா நம்ம கலவை வச்சு அதுக்கு மேலதான் நம்ம மூடி போட போறோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம மேலே வந்து இந்த சிமெண்ட் கலவை வச்சிருக்கோம். இந்த கலவைக்கு மேலதான் நம்ம வந்து மூடி வைக்க போறோம். இந்த மூடி வச்சு சுற்றிலுமே வந்து பேக் பண்ணிடுவோம். இது வந்து பாத்தீங்கன்னா இதுதான் மூடி. இந்த மூடியை கொண்டு வந்து இதுக்கு மேலே வச்சு சுற்றிலுமே பேக் பண்ணிட்டா உங்களுக்கு வந்து லீக்கேஜே வராது. தண்ணி டேங்க் ஃபில் பண்ணிட்டா. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒர்க் எல்லாம் முடிஞ்சிருச்சு. பாத்தீங்கன்னா நம்ம மேலே டாப் போட்டு இப்போ டாப் பேக் பண்ணிட்டு இருக்கோம். பேக்கிங் எல்லாம் முடிஞ்சிருச்சு. இனி லீக்கேஜே வரக்கு வாய்ப்பே கிடையாது. நம்ம டேங்க்கு ஒரு பர்ஃபெக்டான ஒரு டேங்க் தான். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்க ஆர்டர் பண்ணலாம்.
இப்போ வந்து மேனுவலும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக செட் ஆயிருச்சு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு ரெண்டு மூடி போட்டிருக்கோம் பாருங்க, எவ்வளோ கரெக்டாக செட் ஆயிருக்கு அப்படின்னு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த சைட்ல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இந்த டேங்க் இறக்கியிருக்கோம் இல்லைங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா இவங்க இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் நாளாக வந்து இங்கே வந்து அஸ்திவாரத்துக்காக குழியெல்லாம் எடுத்திருக்காங்க. இவங்களுக்கு வந்து வாட்டர் வேணும் அப்படிங்கறதுனால உடனே ஒரு வாட்டர் டேங்க் வேணும், நமக்கு சேஃபா வேணும், யாரும் வந்து டேங்கை வந்து டேமேஜ் பண்ணக்கூடாது அப்படிங்கறதுக்காகவும் ஒரு சேஃப் வேணும் அப்படிங்கறதுக்காகவும் வந்து அந்த வாட்டர் டேங்க் இறக்கியிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இனி நெக்ஸ்ட் இனி ஒரு ரெண்டு மூணு நாள்ல வந்து இவங்க த- தண்ணி ஃபில் பண்ணிடலாம். தண்ணி ஃபில் பண்ணி இவங்க யூஸ் பண்ண தொடங்கிடலாம். அதனால ஒரு சிம்பிளா வேணும், அதுவும் ஒரு லோ பட்ஜெட்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா வேணும் அப்படின்னா நீங்க நம்மளை காண்டாக்ட் பண்ணலாம். நம்ம காண்டாக்ட் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷன்லயே இருக்கு, வீடியோலயே இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு ஒரு நல்ல வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, பாய்.